அங்கே ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
மூணு நாளுக்கு முன்னாடி ஒரு திருப்பி ஒரு பதிவு போட்டிருந்தேன் நான். அப்போ இன்னுமே அது நடவடிக்கை எடுக்கல. அதனால வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்து ஒரு மனு கொடுக்கலான்ட்டு வந்திருக்கோம்.
இல்ல, அந்த நீங்க சொல்ற வீடியோவுல அந்த ஆசிரியர் இருக்காங்களா இல்ல மாணவர்கள் மட்டும் இருக்காங்களா?
மாணவர்கள் இருக்காங்க, மாணவர் கொட்டு மாநில வந்து தூக்கிட்டு இருக்காங்க. அந்த அதுக்கான அத்தாரிட்டி அவர் தானே, தலைமை ஆசிரியர் தானே. அதில் இன்னொன்று என்னன்னா, நைட்டு வந்து அந்த அந்த ஸ்கூலில் வந்து நைட்டு வேற வந்து யாரோ தங்க வச்சிருக்காங்க. அது தேவையில்லாத ஒரு இது கொண்டு வந்திருக்கு. மாணவர் மாணவி மீதும் ஒரு அந்த தலைமை ஆசிரியர் மூலமாக ஒரு கால் பஞ்சு மாரி
தங்க வச்சது ஆனா பெண்ணா?
ரெண்டுமே இருந்திருக்கு, ரெண்டுமே இருந்திருக்காங்க. அதை வந்து அவர்கிட்ட கேட்கும்போது நான் பண்ணவே இல்லை, நான் வரவே இல்லை அப்படின்னு, சாவி எல்லாமே அவர் தான் இருக்கு அப்படின்றப்ப நான் வைக்கவே இல்லை வரலன்னா அப்புறம் அது எதை பற்றி பேஸ் பண்ணி சொல்கிறாருன்னு தெரியல அவர். நன்றி.